Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்லீவ் டிசைன் வந்து சிம்பிளாக ஈஸியாக நம்ம எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி, எல்லாருக்குமே இந்த இது போடலாம். அந்த மாதிரி சிம்பிளான ஒரு ஸ்லீவ் டிசைன் தான். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த ஃபோல்டிங்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமா கீழே இருந்து மேலே வரும் ஒரு அஞ்சரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி நம்ம இப்போ வந்து இந்த ஸ்கேல் வச்சு நம்ம இந்த மாதிரி கிராஸாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். லைன் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அதை கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து மெயின் கிளாத் எடுத்துக்கோங்க. மெயின் கிளாத்தை நம்ம அடியில் வச்சுட்டு நல்ல பக்கம் மேலே வர மாதிரி மெயின் கிளாத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம லைனிங்கில் நம்ம ஸ்லீவ் கட் பண்ண பாருங்கள், அதை நம்ம எடுத்து வச்சுருக்கலாம். வச்சு அங்கங்கே நம்ம இந்த மாதிரி ஒரு பின் போட்டுக்கலாம். பின் போட்டதுக்கப்புறமா நம்ம தையலுக்காக நம்ம கீழே வந்து நம்ம விட்டுருப்போம் பாருங்கள், ஃபோல்டிங்காக நம்ம எவ்வளோ விட்டுருக்கோமோ அந்த அந்த அளவுலேயே நம்ம வந்து தையல் ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். ஸ்டிச் போடும்போது அந்த ஷேப் வாரத்தில் இந்த மாதிரி ஊசியை குத்தி நம்ம நிறுத்திட்டு அதுக்கப்புறமா திருப்பி நம்ம இந்த பக்கம் ஸ்டிச் போட்டு போட்டுக்கலாம். இப்போ ஸ்டிச் போட்டதுக்கப்புறமா அதில் இருக்க எக்ஸஸ் ஆகிருக்க பீஸை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி அங்கங்கே நம்ம ஒரு கட் கொடுத்துக்கலாம். அந்த வளை வார இடத்துல இந்த ஷேப்பு வார இடத்துல இந்த மாதிரி கட் கொடுத்துட்டு விரலை வச்சு நம்ம இந்த மாதிரி உள்பக்கமாக வச்சு இந்த மாதிரி நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ எடுத்துட்டோம். எடுத்துட்டு ஒரு சின்னதாக ஒரு அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அயன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம வந்து ஸ்லீவை நம்ம அட்டாச் பண்ணி எடுக்கலாம். ஜ லைனிங்கில் வச்சு மெயின் கிளாத்தை நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம்.
ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம அதில் இருக்க எக்ஸஸ் இருக்க பீஸை எல்லாம் கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம அந்த ஸ்லீவில் இருக்கும் பாருங்கள் பார்ட்ரு, அந்த பார்ட்ரு எடுத்துக்கோங்க. இந்த இந்த நம்ம கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த ஷேப்புக்கு தகுந்தவாறு நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மா மார்க் பண்ணி கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதை வந்து ஒரு லைனிங்கில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா அதில் இருக்க எக்ஸஸாக இருக்க லைனிங்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம அந்த ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் ஸ்லீவு, அதுக்கு மேலே வந்து நம்ம இதை வந்து கரெக்டாக வச்சு ஒரு பின் போட்டு எடுத்துக்கலாம். பின் போட்டுட்டு நம்ம அதுக்கு மேலே நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம பார்டரை நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா உள்பக்கமாக திருப்பி அதில் இருக்கிற எக்ஸஸ் இருக்க பீஸை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒன்றரை இன்ச்சு அளவில் ஒரு லைனிங் கிளாத் எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம நல்ல பக்கமாக வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திருப்பி அதுக்கு மேலே வந்து ஒரு எண்டு தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த ஒன்று ஒன்றரை இன்ச்சில் நம்ம ஒரு பீஸ் எடுத்தோம் பாருங்கள், அதை வந்து ஒரு கால் இன்ச் அளவில் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணிவிட்டு திருப்பி இதில் நம்ம வந்து இது வந்து நம்ம ஹெம்மிங் பண்ண தான் போகிறோம்.
அதுக்காக இந்த மாதிரி நான் பின் போட்டு வச்சுருக்கிறேன் இப்போ. அதுக்கப்புறமா ஹெம்மிங் பண்ணுவேன். பாருங்கள், இப்போ சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு பார்டர் வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்லீவ் வந்து நம்ம டிசைன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடிய ஒவ்வொரு லைக்கும் என்னை இன்னும் நிறைய பேர்த்த கொண்டு சேர்க்க, அதனால் லைக் பண்ணுங்கள்.